அன்னையே, முயவலே, லோகமாதா, எங்களை காப்பாற்று தாயே. விஜயா, எங்க இருக்கிறாய்? வருகாது.
அப்படியே ஆகட்டும்,
என்ன ஏழு எண்பத்தாறு ஜீவராசிக்கும் பணியளக்கக்கூடிய உமா மகேஸ்வரி சக்தி சமாத தாயே.
இப்ப ஓய்வத்துக்கு தாயே.
ம், ஆகட்டும் அன்னையே.
அப்படியே ஆகட்டும்.
சக்தி கடைசி நேரத்தில் என்னை விட்டு பிரியதான் போகிறாயா?
உன்னை விட்டு எப்பொழுதும் பிரிய மாட்டேன், எப்பொழுதும் பிரிய மாட்டேன்.
எட்டி எப்பொழுதும்
சரி, சென்று வாருங்கள் தாயே.
உனக்கு இஷ்டம் பிடிக்க.
ஏய்
சுவாமி வருகவே வருகவே என் இறைவா, தமிழ் புதல்வா, என் இறைவா, தமிழ் புதல்வா, வருகவே வருகவே. காலத்து நாயகனே வருகவே, கடமையை தவறாமல் வருகவே. காலத்து நாயகனே வருகவே, கடமையில் தவறாமல் வருகவே. என் இறைவா தமிழ் புதல்வா, என் இறைவா தமிழ் புதல்வா, வருகவே வருகவே. சுவாமி, எதற்காக இந்த உயிர் வைத்திருக்கிறேன் தெரியுமா? எதற்காக இந்த உயிர் வைத்திருக்கிறேன் தெரியுமா?
எனக்கே காரணம் என்னவென்று ஒன்றும் புரியவில்லை.
என் மகனை பார்க்க வேண்டும், என் மகனை பார்க்க வேண்டும் துடியா துடிக்கிறேன் ஆண்டவா. என் மகனை பார்க்க முடியாதா?
உன் மகனை நீ பார்க்க வேண்டும், அதுதானே.
ஆமா.
இதோ இருக்கிறான் பார்த்தாயா, இவன் தான் உன்னுடைய மகன்.
யாரு? ஆனந்தா என் மகனா?
ஆமா.
அம்மா, அம்மா, அம்மா,
ஆனந்தா, ஆனந்தா
ஏறு ஏறு ஏறு.
அம்மா,
மகனே. சுவாமி, என் மகனை பார்த்து விட்டேன். என் மகனை பார்க்கண்டுமே.
சுமந்து பெற்றெடுத்த மகளை பார்க்க வேண்டுங்கிற ஆசை எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கத்தான் செய்யும்.
உண்மைதான்,
உன்னுடைய மகளை நீ பார்க்க வேண்டும், அவ்வளவுதானே.
அவ்வளவுதான்.
இதோ இருக்கிறாளே.
விஜயா, விஜயா என் மகளா?
ஆமா ஆமா,
அம்மா, அம்மா,
மகனே விஜயா, அவளுக்கு திருமணம் நடந்திருக்கிறது. கணவன் யார்?
இதோ இருக்கின்றானே ஆனந்தன்.
என்ன சுவாமி, நீ பேச வித்யா இருக்கு, வேடிக்கை இருக்கு. இருவரும் என் வயிற்றில் பிறந்தவங்கள். அண்ணன் தங்கைக்கு எப்படி திருமணம்
நாகசுந்தரி, நான் சொல்லும் வார்த்தையில் கடைசி நேரத்தில் விசித்திரமாக கூட இருக்கத்தான் செய்யும்.
என்ன? அதுல உண்மைதான்.
புரிகிறதா நாகசுந்தரி?
சொல்லுங்க சுவாமி. என்ன
இவர்கள் இருவரும் யார் யாருக்கு பிறந்தார்கள் என்பது உனக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது?
இதோ இருக்கின்றானே, இதோ இந்த ஆனந்தன் வைகுந்த வாசனுக்கு மகனாக பிறந்தவன். அதோ இருக்கிறாளே முக்கன் படைத்த பரமனுக்கு பிறந்தவள் விஜயா.
ஆமா.
முறை மாமன்கள் போட்ட விதை கடைசி நேரத்தில் முறையில்லாமல் போய்விடுமா? எப்பொழுதுமே தாய் உறவு நாய் உறவு என்று சொல்லுவார்கள்.
தாய் சுவாமி, உனக்கு இருக்கிறது சுவாமி.
இருக்கவே தான் உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் படி அளந்து கொண்டே இருக்கிறேன்.
அப்படியா? சரி சுவாமி, நம்ம முதலாக திருமணம் நடக்க வேண்டிய இருவருக்கும்.
தேவா அம்புலிநாதா அடியவர் போற்றிடும் அரிபரந்தாமா.
பரமேவா.
ஃபுல்லாக எடுத்தீங்களாண்ணா?
அம்பிகை தேவ அம்பிகை தேவா அருள் புரியவாவா, கருணையை தாராய் கிருபையை தாராய், அம்பிகை தேவா அருள் தருவாய். அன்பார்ந்த சபையோர்களே, இதுவரையில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மாநகரம் இன்னும் சுண்டிவாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த உரிமையாளர் எம் செல்வம் ஐயாவுடைய ஸ்ரீ மல்லி நாடக மன்ற குழுவினர் நடத்திய அருள் தருவாள் அம்பிகை என்ற காட்சி திருமண காட்சியோடு இனிதே முடிவடைந்தது. பார்த்து ரசித்த கண்களுக்கும் ஏற்பாடு செய்த அனைத்து திருவத்திபுரம் அனைத்து வியாபாரிகளுடைய சங்கத்திற்கும் நன்கொடை உதவிய உதவியாளர்களுக்கும் மின்னொழிப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் ஆக்கூர் கிராமம் ஸ்ரீ பச்சையம்மன் தெருக்கூத்து குழுவினரால் தெய்வீக நாடகம் இன்றும் நாளையும் நடைபெறும். நேற்று வந்து கண்டளித்தது போல் இன்றும் வந்து கண்டளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாங்கி வாங்கியவே பலவாழவரை வாங்கி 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 வாங்கியவே வாங்கி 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 வாங்கியவே.